ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தர் வாய்க்காமற் போக பண்ணுவார் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். நேற்று தினத்துல நாம் தியானித்தோம், அமலேக்கு முற்றிலும் நாசமாவான். யார் இந்த அமலேக்கு? அவன் முந்தி எழும்பினவன் என்று தியானித்தோம். இந்த நாளிலே நாம் வாசிக்கலாம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தையாகிலும் ஆடு மாடுகள் கழுதையாகிலும் வைக்காதே போவார்கள். இங்கே நாம் வாசிக்கிறோம், இந்த அமலேக்கியர் என்ன செய்வாங்களாம், நிலத்தின் விளைச்சலை கெடுத்து. எப்படி நீங்க அமலேக்கியர் என்று சொல்லி சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி நீங்க கேட்கலாம். மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், இஸ்ரவேல் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து. நீங்க எங்க பாத்தீங்கன்னாலும் ஒரு கூட்டத்தோட இந்த அமலேக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராய் எழும்புகிறவனாகத்தான் இருப்பான். மீதியானியர் தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பினாங்கன்னா அவங்க கூட கூடி கொண்டவன் யார் என்றால் அமலேக்கியன். இரண்டாவதாக நம்ம இந்த தியானிக்கிற இந்த வசனம், அமலேக்கு விளைச்சலை கெடுக்கிறவன். கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற பலனை நாம் பெற முடியாமல் தடுக்கிறவன் தான் இந்த அமலேக்கியன். நீங்க வாசிப்பீங்க அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்ததுனாலதான் சத்ருவின் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். ஏழு வருஷமா மீதியானியர் கையில ஒப்பு கொடுத்தார். ஆனால் மீதியானியர் கையில ஒப்பு கொடுத்தாலும் அமலேக்கியர்களும் இவர்களை துன்புறுத்தும்படியாய் வருகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. ஆனாலும் ஒரு இரட்சகனை கர்த்தர் அங்கே எழும்ப பண்ணுகிறார். அவன்தான் கிதியோன். அருமையான தேவ பிள்ளைகளே, அங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆலைக்கு சமீபமாய் அவன் போரடித்து கொண்டிருக்கிறான். ஆலைக்கு சமீபமாய் எப்படியாகிலும் எனக்கென்று வைத்திருக்கிறதான அந்த விளைவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கென்று வைத்திருக்கிறதான அந்த நன்மையை சத்துரு கொள்ளை கொண்டு போய் விடக்கூடாது என்பதிலே மிகவும் கவனமாய் இருந்தவன் தான் இந்த கிதியோன். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய பிரயாசத்தின் பலனை நாம் சாப்பிடுவதுதான் கர்த்தர் நமக்கு தந்த ஆசீர்வாதம். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி இருபத்தி எட்டுல நம்ம இப்படி வாசிக்கிறோம். முதல் ரெண்டு வசனங்கள், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அவனுடைய பிரயாசத்தின் பலனை அவன் புசிக்கிறது தான் கர்த்தர் அவனுக்கு வைத்ததான ஆசீர்வாதம். ஆனால் இங்கே பிரயாசத்தின் பலன் அந்நியன் சத்துரு கொள்ளை கொண்டு போகிறதாய் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்துல சொல்லுகிற காரியம் அதுதான். ஒருவேளை உங்க விளைச்சலின் பலனை நீங்கள் அனுபவிக்க முடியாமல், உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்க அனுபவிக்க முடியாம இந்த நாளிலே நீங்க கஷ்டப்படுவீங்கன்னா, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாய் உங்க நன்மையை கெடுத்து போடுகிற உங்களுடைய விளைச்சலை, உங்களுடைய பலனை, உங்களுடைய பிரயாசத்தின் பலனை கெடுக்கிறதான இந்த அமலேக்கை, இந்த மீதியானியரை, இந்த கிழக்கத்தி புத்திரரை கர்த்தர் ஒன்றுமில்லாமல் அழித்து போடுவார். பிரியமானவர்களே, அங்கே நாம் வாசிக்கிறோம், கிதியோனை கர்த்தர் அவர்களுக்காக எழுப்பினார். ஆனால் கிதியோன் பயந்து முடியாது என்று சொல்லுகிறதை நம்ம அங்க வாசிக்க முடிகிறது. ஆனா கர்த்தர் அவனுக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, ஒரு மனிதனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்று சொல்லி கர்த்தர் அங்கே வாக்கு கொடுக்கிறார். அதே போல கடற்கரை மணலத்தனையாய் இருந்ததான அந்த சத்துருக்களை ஜெயம் கொள்ளத்தக்கதான ஒரு பராக்கிரமம் கிதியோனுக்குள்ளே காணப்பட்டது. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் ஒருவேளை சத்துருவை ஜெயிக்க பலனில்லை, என்னால முடியாது, நான் சோர்ந்து போய் இருக்கிறேன், முடியாதுன்னு நீங்க சொல்லலாம். உங்களை பலப்படுத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, உங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் அவருடைய நாமத்தை நீங்க மறிய மறுதலியாமல் இருக்கிறபடினா உங்களுக்கு முன்பதாக அவர் ஒரு திறந்த வாசலை வைக்கிறார். ஒருவேளை சத்துரு எழும்பி இருக்கிறதை பார்த்து சோர்ந்து போய் முடங்கி இருப்பீங்கன்னா, உங்களுக்கு முன்பதாக வைத்திருக்கிற அந்த திறந்த வாசலை நோக்கி பார்த்து சத்துருவை ஜெயங்கொள்ள போங்கள். நிச்சயமாய் ஜெயத்தை தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க பிரயாசத்தின் பலனை, உங்கள் விளைவின் பலனை, உங்களுக்கு வரவேண்டிய நன்மையை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தந்து உங்களை இரட்டிப்பாய் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை புல் கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்கள் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற சத்துரு சேனைகளாயிருக்கலாம், பெரிய பெரிய ஆர்மியை போல இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு அந்த விளைவை, அந்த பலனை, சத்துரு பட்சித்த அந்த வருஷத்தின் பலனை அவர் திரும்ப உங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தாவீதை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்துல இப்படி வாசிக்கிறோம். தாவீதை குறித்து சிக்லாக்கிலே அமலேக்கியர் வந்து தாவீதுக்கு உண்டான எல்லாவற்றையும் கொள்ளையடித்து போய்விட்டார்கள். ஆனால் தாவீது தேவனிடத்துல போய் கேட்கிறார், நான் இந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, இல்லையா என்று கேட்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நீ போ, பின்தொடர், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று எட்டாம் வசனத்துல சொல்லுகிறார். எட்டாம் வசனத்துல திருப்பிக் கொள்வாய் என்று வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் பத்தொன்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், அதுல சிறிதாகிலும் பெரிதாகிலும் ஒன்றும் குறைவுபடாமல் தாவீது திருப்பி கொண்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சத்துரு கொள்ளை கொண்டு போனதான அனைத்து காரியங்களிலும் கர்த்தர் ஒன்றும் குறைவுபடாமல் திருப்பிக் கொள்ளத்தக்கதான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே உங்களுக்கு தருவார். ஒருவேளை ஊழியத்திலே இழந்து போன நிலைமையில காணப்படுகிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு அந்த விளைவை, அந்த பலனை, அந்த ஆத்தும நன்மையை கர்த்தர் திரும்ப தந்து ஆசீர்வதிப்பார். ஒருவேளை தொழிலிலே நஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில காணப்படுறீங்களா? உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்ட திறந்த வாசலிலே உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்க. கர்த்தர் நிச்சயமாய் இழந்து போன எல்லா நன்மைகளையும் அவர் திரும்ப தந்து ஆசீர்வதிப்பார். ஒருவேளை சத்துரு வைத்த சோதனையிலே கர்த்தர் உங்களை அறியும்படியாய் வைத்ததான காரியமாய் இருக்குமே ஆனால் யோபுவை போல கர்த்தர் ரெட்டிப்பாய் திரும்ப தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இப்படிப்பட்ட நன்மையினால உங்களை திருப்தியாக்குவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. எங்களோடு பேசின வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விளைவை பட்சிக்கிற அமலேக்கியனுடைய கையிலிருந்து எங்களை தப்புவிக்கிற தேவன், அமலேக்கு பட்சித்ததான வருஷங்களின் விளைவை கர்த்தர் எங்களுக்கு திரும்ப தருகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் சத்துரு கொள்ளையாடி கொண்டு போன பொருளுக்காக அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில நன்மை திரும்ப கட்டளையிடப்படுவதாக. இழந்து போன எல்லா நன்மைகளையும் கர்த்தர் திரும்ப தந்து நீங்க ஆசீர்வதிப்பீராக. நன்மையும் கிருபையும் வாழ்நாளெல்லாம் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களு நல்ல பிதா, ஆமென்.